Welcome to all. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து எண்ணியல்ல நம்ம டாபிக் பார்க்க போறோம். மேக்ஸ்ல எண்ணியல் பார்க்க போறோம். பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன நம்பர்ஸ் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். எண்ணியல்ல ஸ்டார்டிங் பேசிக் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப பேசிக்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதல்ல இயல் எண்கள்னா என்னன்னு தெரியணும். இயல் எண்கள் அப்படின்னா நேச்சுரல் நம்பர்ஸ் சொல்லுவோம். நேச்சுரல் நம்பர்ஸ்னா என்னென்னா n equal to, அதாவது எதுல இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். இயல் எண்கள்னா ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு இன்ஃபினிட்டி வரைக்கும், அதாவது எல்லா நம்பர்களையும் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ அடுத்து பாருங்க, ரெண்டாவது முழு எண்கள், ஹோல் நம்பர்ஸ். முழு எண்களை இங்கிலீஷ்ல நம்ம ஹோல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து டபிள்யூ அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். டபிள்யூ ஈக்குவல் டு ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு இன்ஃபினிட்டி வரைக்கும் போகக்கூடியது எல்லாமே என்னன்னு சொல்லுவோம்னா முழு எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். முழுக்கள் அப்படின்னா இன்டீஜர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல சொல்றது இன்டீஜர்ஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்து முழுக்கள். முழுக்கள் எங்க இருந்து ஆரம்பிக்கும்? முழுக்களை வந்து நம்ம இசட்னு எடுத்துக்கலாம். மைனஸ் இன்ஃபினிட்டில இருந்து பிளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா எண்களையும் நம்ம முழுக்கள்னு எடுத்துக்குவோம். அதாவது மைனஸ்லயும் இருக்கும், ஜீரோவும் இருக்கும், பிளஸ்லயும் இருக்கும். அப்ப எல்லா எண்களையும் நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா முழுக்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, விகிதமுறு எண்கள். விகிதமுறு எண்கள்னா ரேஷனல் நம்பர்ஸ். விகிதமுறு எண்கள்னா ரேஷனல் நம்பர்ஸ். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பி பை கியூ வடிவில் உள்ளது அப்படின்னு சொல்றோம். பி பை கியூ வடிவில்னா நம்ம பைல எழுதுவோம்ல, ரெண்டு பை மூணு, அஞ்சு பை ஆறு, மூணு பை நாலு, அஞ்சு பை ஆறு, ஏழு பை எட்டு, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சோ பைல எழுதுற எல்லா நம்பருமே விகிதமுறு எண்கள், ரேஷனல் நம்பர்ஸ் சொல்லுவோம். இப்ப அடுத்து பாருங்க, விகிதமுறா எண்கள், இர்ரேஷனல் நம்பர்ஸ். அதாவது இதோட ஆப்போசிட் பி பை கியூ வடிவில இருக்காது இருக்காது. ஆனா எப்படி இருக்கும் அப்படின்னா root two, root three, e, pi இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே என்னன்னா விகிதமுறா எண்கள், இர்ரேஷனல் நம்பர்ஸ் சொல்லுவோம். இப்ப அடுத்து பாருங்க, ஆறாவது வந்து பகா எண், பிரைம் நம்பர்ஸ். பிரைம் நம்பர்ஸ்னா என்னன்னா ரெண்டு, மூணு. இது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா பகா எண்கள்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படுறது எல்லாமே பகா எண்கள் தான். இப்ப பாருங்க, ரெண்டு எடுத்துக்கிறோம். ரெண்டு ஒன்னாலையும் ரெண்டாலையும், ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வந்து ஒன்னாலையும் ரெண்டாலையும் தான் வகுப்படும். அடுத்து மூணு பாருங்க, ஒண்ணு மூணு. அடுத்து நாலு பாருங்க, நாலு வராது. அஞ்சு எடுத்துக்கலாம், ஒண்ணு அஞ்சு, இந்த மாதிரி வரும். இப்ப இதே இடத்துல நம்ம நாலு எடுத்துக்கிறோம். நாலுனா ஒண்ணு ரெண்டு நாலு, மூணு நம்பர்ஸ் வருது. அதே மாதிரி ஆறு எடுங்க, ஒண்ணு ரெண்டு மூணு ஆறு, நாலு நம்பர்ஸ் வரும். சோ அந்த மாதிரி ஒன்னாலே தன்னாலே வகுப்பட்டா அது எல்லாமே பகா எண். மத்த நம்பர் எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்றோம்னா பகு எண் சொல்லுவோம், காம்போசிட் நம்பர்ஸ் சொல்லுவோம். அதாவது இங்க என்ன எடுத்துக்கலாம்னா இப்ப பாருங்க, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. இப்ப இந்த இடத்துல ஒன்பது நம்ம எழுதல. அப்ப ஒன்பது ஏன் எழுதல அப்படின்னா ஒன்பதுன்றது நமக்கு ஒன்னா ஒண்ணு மூணு ஒன்பது, மூணு நம்பர் வரும். அதனால நம்ம ஒன்பது அப்படின்றத வந்து நம்ம எடுக்க மாட்டோம். சோ அதுக்கு அடுத்து பாருங்க, பதினஞ்சு எடு, அதே மாதிரி பதினஞ்சு எடுக்க கூடாது. ஏன்னா பதினஞ்சுன்றது ஒண்ணு அஞ்சுல வரும், ஆஹ் மூணுல வரும், இது எல்லாத்துலயுமே வரும். அதனால வந்து நம்ம பதினஞ்சும் எடுக்கக்கூடாது. மத்த நம்பர் எல்லாத்தையுமே இதுல வராத எல்லா நம்பரையுமே நம்ம பகு எண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோம். இதுல கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, மிகச்சிறிய பகா எண் எது, மிகச்சிறிய பகு எண் எது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கடுத்து பாருங்கன்னா இரட்டைப்படை, மிகச்சிறிய இரட்டைப்படை பகா எண் எதுன்னு கேட்பாங்க. அப்படின்னா இரட்டைப்படை பகா எண்ணாலே ரெண்டு மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. அப்ப ரெண்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இரட்டைப்படை பகா எண்கள் அப்படின்னு கே பகா எண் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம ரெண்டு அப்படின்றத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அடுத்து பாருங்க, இரட்டை பகா எண்கள்னு ஒண்ணு தனியாவே இருக்கு. இரட்டை பகா எண்கள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூணு அஞ்சு அஞ்சு ஏழு, அதாவது என்ன அப்படின்னா கொடுக்கக்கூடிய ரெண்டு நம்பரையும் கழிச்சா ரெண்டு நம்பர் ரெண்டு அப்படின்ற நம்பர் வரணும். கொடுக்கக்கூடிய ரெண்டு நம்பரையும் கழிச்சா ரெண்டுன்னு வரணும். வந்தா அது என்னது அப்படின்னா இரட்டை பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, அஞ்சுல இருந்து மூணு கழிச்சா ரெண்டு வருமா, அஞ்சுல இருந்து ஏழு கழிச்சா ரெண்டு வருமா, பதிமூணுல இருந்து பதினொன்னுல பதிமூணுல பதினொன்னு போச்சுன்னா ரெண்டு வரும். அப்ப இது எல்லாமே இரட்டை பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, சார்பகா எண்கள். சார்பகா எண்கள்னா ஒண்ணுமே கிடையாது. அதாவது ரெண்டு நம்பருக்கும் மீப்போவா எடுக்கும் போது, அதாவது ஹெச்சிஎஃப் எடுக்கும் போது நமக்கு ஒண்ணுன்னு கிடைக்கணும். அதாவது ஒரு நம்பர் இன்னொரு நம்பரால வகுப்பட முடியாம இருக்கும் அந்த மாதிரி. இப்ப மூணு அஞ்சு பாத்தீங்கன்னா இது ரெண்டுக்கும் மீப்போவா எடுத்தோம்னா ரெண்டுமே, இப்ப மூணால ரெண்டுமே வகுப்படாது, அஞ்சாலையும் வகுப்படாது. அப்ப இதோட மீப்போவான்னு பார்த்தோம்னா ஒண்ணுதான் கிடைக்கும். அதே மாதிரிதான் பதினெட்டு இருபத்தஞ்சு அப்படின்னா இதோட மீப்போவா பார்த்தோம்னா ஒண்ணுதான் கிடைக்கும். இது ரெண்டால வகுப்பு, பதினெட்டு ரெண்டால வகுப்படும், இருபத்தஞ்சுன்னு பாத்தி ரெண்டு மூணால வகுப்படும், இருபத்தஞ்சுன்னா அஞ்சால தான் வகுப்படும். அப்ப ரெண்டையுமே ஒரு வாய்ப்பாடுல நம்ம எடுக்க முடியாது. அப்ப இதோட மீப்போவா என்னன்னா ஒண்ணுன்னு கிடைக்கும். இப்படி ரெண்டு நம்பருக்கு மீப்போவா ஒண்ணுன்னு கிடைச்சதுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த பிரைம் நம்பர்ஸ் பாருங்க, நம்ம எல்லா நம்பருமே சொல்லியிருக்கோம். ஆனா ஒண்ணுன்ற நம்பர் நம்ம இங்கேயே சொல்லலாம், இங்கேயே சொல்லல. ஏன் சொல்லல அப்படின்னா ஒண்ணுன்றது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. ஒண்ணுன்றது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. ஏன் அப்படி சொல்றோம்? ஒண்ணுன்றது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாதுன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்போ ஒரு பகா எண் அப்படின்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படுறதுதான் பகா எண். அப்ப ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படணும். இப்போ ஒண்ணுன்றது ஆல்ரெடி ஒன்னால வகுப்பட்டுருச்சு, தன்னாலையும் வகுப்பட்டு அதுவும் ஒண்ணுதானே. அதனால நம்ம அது பகு எண்லையும் சேர்க்க மாட்டோம், பகா எண்லையும் சேர்க்க மாட்டோம். அப்போ ஒண்ணுன்றது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. அடுத்து வந்து வகுபடும் தன்மை பார்க்க போறோம். வகுபடும் தன்மை அப்படின்னா எந்தெந்த எண்கள் எதால வகுபடும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பர் கொடுத்து அந்த நம்பர் வந்து எதால வகுபடும் அப்படின்றது கேட்பாங்க. அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் இந்த வகுபடும் தன்மையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன நம்பர், இப்போ முப்பத்தி ரெண்டு பதினாறு அப்படின்னா அது வந்து ரெண்டால வகுப்படும், அது மூணால வகுப்படும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அதே இது ஒரு பெரிய எண், இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய எண் கொடுத்து இது வந்து ரெண்டால வகுப்படுமா மூணால வகுப்படுமான்னு கேட்டாங்கன்னா நமக்கு தெரியாது இல்லையா? அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த நிபந்தனைகளை வந்து நம்ம பாத்துக்கிறோம். இப்ப பாருங்க, ரெண்டால வகுப்படுறது அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னா லாஸ்ட் டிஜிட், அதாவது இறுதி இலக்கம் வந்து ரெண்டோட மடங்கா இருக்கணும். இப்ப இங்க பாருங்க, இது வந்து ரெண்டுன்னு இருக்கு, ரெண்டுன்னு இருக்கணும், இல்லைன்னா ரெண்டோட மடங்கா இருக்கணும். இப்ப அறுபத்தி நாலு எடுத்துக்கிறோமா, முப்பத்தி ரெண்டு, பதினாறு, இது லாஸ்ட் இலக்கம் பாருங்க, எல்லாமே ரெண்டோட மடங்கா இருக்கும். ரெண்டோட மடங்கா இருக்கிறது எல்லாமே ரெண்டால வகுப்படும். அப்ப ரெண்டோட ரெண்டால வகுப்படுறதுக்கு லாஸ்ட் டிஜிட் வந்து ரெண்டோட மடங்கா இருந்ததுன்னா அது ரெண்டால வகுப்படும். இப்ப இந்த நம்பர் வந்து கடைசி இலக்கம் வந்து ரெண்டா இருக்கு, அதே இது ரெண்டால வகுப்படும். அடுத்து பாருங்க, மூணால வகுப்படுறது அப்படின்னா என்ன நிபந்தனைன்னு கேட்டிருக்காங்க. மூணால வகுப்படுறது அப்படின்னா அனைத்து எண்களையும் கூட்டினால் மூணின் மடங்காக இருக்க வேண்டும், அதுதான் நிபந்தனை. எல்லாத்தையுமே கூட்டணும். அதாவது இப்ப இங்க பாருங்க, ஒரு நம்பர் நான் எக்ஸாம்பிள் நம்பர் கொடுத்துருக்கோம். அஞ்சு பிளஸ் மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒன்னு பிளஸ் ஆறு பிளஸ் நாலு பிளஸ் மூணு. இப்ப இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ண போறோம். எப்படி ஆட் பண்ணலாம்னா அஞ்சு மூணையும் கூட்டினா எட்டு, எட்டு ரெண்டும் பத்து, பதினொன்னு, பதினொன்னு ஆறும் பதினேழு, பதினேழு ஒரு மூணும் இருபது, இருபத்தி நாலு வரும். அப்ப இருபத்தி நாலு அப்படின்ற நம்பர் வந்து நமக்கு மூணோட மடங்கு தானே. இருபத்தி நாலுன்றது மூணால வகுப்படும் தானே, அப்ப அது மூணோட மடங்கு. இருபத்தி நாலு மூணால வகுப்படுன்றதுனால இந்த நம்பர் வந்து மூணால வகுப்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பாருங்க, நாலால வகுப்படுறதுன்னா என்ன அப்படின்னு சொன்னா கடைசி இரண்டு இலக்கம் வந்து நாலால வகுப்படணும் அப்படின்றதுதான். இப்ப இந்த நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். இந்த நம்பர் பாருங்க, எட்டு நாலு மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு, இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்திருக்காங்க. இந்த நம்பர் நாலால வகுப்படுமான்றது தான் நம்மளோட கொஸ்டின். இது நாலால வகுப்படுமான்னு எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனா லாஸ்ட் ரெண்டு டிஜிட் எடுக்கணும். இப்ப அஞ்சு ரெண்டு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு டிஜிட்டை எடுத்து இது நாலால வகுப்படுமான்னு பாருங்க. இது நாலால வகுப்படுமா பாருங்க, ஒரு நாள் நாலு மிச்சம் ஒண்ணு முன்னாங்க பன்னெண்டு. அப்ப நாலால வகுப்படுது, எந்த ஒரு மீதி எதுவுமே இல்ல. அப்ப இது நாலால வகுப்படுது அப்படின்னா இந்த நம்பர் ஃபுல்லாவே நாலால வகுப்படும், அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, ஐந்தால் வகுப்படும்னா என்ன அப்படின்றதுதான் அடுத்த கண்டிஷன். அஞ்சால வகுப்படுறதுன்னா கடைசி இலக்கம் ஜீரோ அல்லது ஐந்தாக இருக்க வேண்டும். இதுதான் கனெக்ஷன். கடைசி லாஸ்ட் டிஜிட் வந்து ஒண்ணு ஜீரோவா இருக்கணும், இல்லைன்னா அஞ்சா இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம்னா அஞ்சால வகுப்படும் அப்படின்றது நம்ம வந்து அந்த நம்பரை ஜட்ஜ் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, ஆறால வகுப்படுறதுன்னா என்ன அப்படின்னா ரெண்டாலையும் அந்த நம்பர் ரெண்டாலையும் வகுப்படணும், மூணாலையும் வகுப்படணும். அது எப்படி கண்டுபிடிக்க, அதான் நமக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ரெண்டாலுனா கடைசி டிஜிட் ரெண்டோட மடங்கா இருக்கணும், மூணா மூணால அப்படின்னா எல்லா நம்பரையும் கூட்டினா அதோட மூணின் மடங்கா இருந்துச்சு அப்படின்னா அது மூணால வகுப்படும். இந்த ரெண்டு கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சுன்னா அது ஆறால வகுப்படும். இப்ப இந்த நம்பர் இருக்கா, கடைசி டிஜிட் ரெண்டுன்னு இருக்கு, அப்ப இது ரெண்டால வகுப்படும். இப்ப இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, ஆறு அஞ்சையும் கூட்டினோம்னா பதினொன்னு, பதினொன்னாலும் பதினஞ்சு, மூணு எட்டு பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு. இருபத்தொன்னுன்றது மூணோட மடங்குதான்.
அப்ப இது மூணாலையும் வகுப்படும். அப்ப இந்த நம்பர் கண்டிப்பா ஆறாலையும் வகுப்படும். அதுக்கடுத்து பாருங்க, எட்டால வகுப்படுறதுன்னா என்ன கனெக்ஷன்? இப்ப ஏழாலன்னு ஏன் எழுதல அப்படின்னா அது வந்து நமக்கு அவ்வளவா அவசியம் கிடையாது, அதனால நம்ம எழுதல. இப்ப எட்டால வகுப்படுறது அப்படின்னா கடைசி மூன்று இலக்கம் எட்டால் வகுப்படும். இப்ப நாலால வகுப்படுறது பார்த்தோமா, கடைசி ரெண்டு இலக்கம் நாலால வகுப்பட்டுச்சுன்னா அந்த நம்பர் நாலால வகுப்படும் சொன்னோம். அதே மாதிரிதான் எட்டால வகுப்படும். கடைசி மூன்று இலக்கம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்ப கடைசி மூணு டிஜிட்னா முன்னூத்தி இருபத்தி எட்டு. இது எட்டால வகுப்படுதான்னு பார்க்கணும். இது எட்டால வகுப்படுமா? ஓரெட்டு எட்டு, நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, ஓரெட்டு எட்டு. அப்ப இது எட்டால வகுப்படுது. அப்ப இந்த நம்பரும் என்ன ஆகும்னா எட்டால வகுப்படும். நமக்கு கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா புரியும். இப்ப பாருங்க, அடுத்து ஒன்பதால் வகுப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதால் வகுப்படும்னா என்னன்னா மூணால வகுப்படும்னு சொன்னோம்ல, அதே கனெக்ஷன் தான் இங்கேயும். எல்லாத்தையும் கூட்டினா அதோட மடங் ஒன்பதோட மடங்கா வரணும். அந்த நம்பர் ஒன்பதின் மடங்கா வந்ததுன்னா அந்த நம்பர் ஒன்பதால வகுப்படும். இப்ப பாருங்க, இது எல்லாத்தையும் கூட்டினாமா ஆறஞ்சும் பதினொன்னு, பதினொன்னு மூணு பதினாலு, பதினாலு நாலு பதினெட்டு, இருபது, இருபத்தி ஏழு. இப்ப இருபத்தி ஏழு வந்து ஒன்பதோட ஒன்பதால வகுப்படுமா? வகுப்படும். மூவொன்பதா இருபத்தி ஏழு. அப்ப இந்த நம்பர் ஒன்பதால் வகுப்படும். அடுத்து பாருங்க, பதினொன்னால் வகுப்படுறதுக்கு என்ன கனெக்ஷன் அப்படின்னா ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் வந்து கூட்டணும். இப்ப பாருங்க, ஒன்பது ஆறு ஜீரோ ஒன்னு இந்த மாதிரி கூட்டணும். அடுத்து மூணு ரெண்டு ஆறு ரெண்டு இப்படி கூட்டணும். இது எப்படி கூட்டலாம் அப்படின்னா ஒன்பது பிளஸ் ஆறு பிளஸ் ஜீரோ பிளஸ் ஒன்னு மைனஸ் இதை இதை கூட்டி கழிக்கணும். இப்ப அடுத்து பாருங்க, மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஆறு, மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஆறு பிளஸ் ரெண்டு எடுத்துக்கிட்டோமா? இப்ப இது எல்லாத்தையும் கூட்டலாமா? ஒன்பது ஆறு கூட்டினா பதினஞ்சு, பதினாறு, பதினாறு மைனஸ் இப்ப மூணு ரெண்டும் அஞ்சு, அஞ்சு ஆறு பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு கூட்டியாச்சா? இப்ப கூட்டி போட்டாச்சு. கூட்டி போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்பது பத்து பதினஞ்சு பதினாறு, மூணு ரெண்டு அஞ்சு, மூணு நாலு அஞ்சு, பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. ஸோ இப்போ இது ரெண்டையும் கழிச்சு போடுவோம். இப்போ இதை கூட்டுறப்ப நமக்கு என்ன கிடைக்கும்னா உம் பதிமூணு கிடைக்கும்னு வச்சுக்கலாம். பதிமூணு கிடைக்குது அப்படின்னா இப்போ பதினாறுல பதிமூணு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஆஹ் பதினாறுல பதிமூணு போச்சுன்னா வெறும் மூணு தான் கிடைக்கும். அப்ப மூணுன்னு கிடைச்சுன்னா இந்த நம்பர் வந்து பதினொன்னால வகுப்படாது. நமக்கு வந்து இது எல்லாத்தையும் நம்ம கழிக்கும் போது பதினொன்னு அல்லது ஜீரோ கிடைக்கணும். கிடைச்சா அந்த எண் வந்து பதினொன்னால் வகுப்படும். சரியா? பதினொன்னு அல்லது ஜீரோ கிடைச்சா அந்த எண் பதினொன்னால் வகுப்படும்.
இப்போ எண்ணியல்ல வந்து கணக்குகள் பார்க்கலாம். முதல் கணக்கு பாருங்க, முன்னி இல்லாத ஒரு முழு எண் எது? அதான் கொஸ்டின். முன்னினா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு நம்பருக்கு முன்னாடி உள்ள எண் தான் நம்ம முன்னி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நமக்கு வந்து ரெண்டு, ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு எழுதுறேன். இப்போ நாலோட முன்னி என்னன்னா மூணு, மூணோட முன்னி என்ன ரெண்டு, ரெண்டோட முன்னி என்ன ஒண்ணு. இப்போ ஒண்ணுக்கு முன்னின்னு கேட்டோம்னா நம்ம ஜீரோ எடுத்துக்கலாம். ஒன்னோட முன்னி என்ன அப்படின்னு கேட்டா நம்ம வந்து ஜீரோன்னு வைக்கலாம். இப்ப ஜீரோவுக்கு முன்னி இருக்கா? இல்ல. அப்ப நம்ம கேட்டுக்க கொஸ்டின் அதான், முன்னி இல்லாத ஒரு முழு எண் எது? இப்ப இதே கொஸ்டினை நான் வேற மாதிரி கேக்குறேன், முன்னி இல்லாத ஒரு இயல் எண் எது அப்படின்னு நான் கேக்குறேன். முன்னி இல்லாத ஒரு இயல் எண்ணா என்ன ஆன்சர் வரும்னா ஒண்ணுன்ற ஆன்சர் தான் வரும். முன்னி இல்லாத ஒரு இயல் எண் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒண்ணுதான் வரும். ஏன்னா இயல் எண்ன்றது ஒண்ணுல இருந்து தான் ஆரம்பிக்கும். அதனால முன்னி இல்லாத இயல் எண்ன்றது ஒண்ணுதான். இப்ப நமக்கு கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னா முன்னி இல்லாத ஒரு முழு எண் எது அப்படின்றதுதான் கேட்டிருக்காங்க. அப்ப முன்னி இல்லாத ஒரு முழு எண் என்பது ஜீரோ. ஜீரோ தான் நம்மளுடைய ஆன்சர். ஏன்னா முழு எண்ன்றது ஜீரோல இருந்து ஆரம்பிக்கும், அதனால அது நம்ம ஜீரோ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க, மிகச்சிறிய பகு எண் எது? மிகச்சிறிய பகு எண் கேட்டிருக்காங்க. பகு எண்ணா பகா எண்ணா சொல்லியிருக்கேன். ஒண்ணுன்றது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. ஜீரோ நம்ம எடுக்கவும் மாட்டோம். இப்ப ரெண்டு வந்து ஒரு பகா எண், மூணும் பகா எண், நாலுன்றது பகு எண், அஞ்சுன்றது பகா எண், ஆறுன்றது பகு எண், இப்படிதான் போகும். இப்ப முதல்ல பகு எண் எங்க ஆரம்பிக்கி? நாலுலதான் ஆரம்பிக்கி. அப்போ மிகச்சிறிய பகு எண் அப்படின்றது நமக்கு என்ன ஆன்சர் வரும்னா நாலு அப்படின்றது தான் கிடைக்கும். அடுத்து மூணாவது கணக்கு பாருங்க, மிகச்சிறிய இரட்டைப்படை பகா எண் எது அப்படின்றதுதான் கொஸ்டின். மிகச்சிறிய இரட்டைப்படை பகா எண் எது அப்படின்றதுதான் கேள்வி. இரட்டைப்படை பகா எண்ணா நமக்கு தெரியும், பகா எண்கள்னா என்னென்ன வரும்? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, ஆஹ் பதினொன்னு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இதுல இரட்டைப்படை பகா எண்ணுனாலே நமக்கு ஒரு நம்பர் தான் இருக்கு, ரெண்டுன்றது மட்டும்தான் இரட்டைப்படை பகா எண், மற்றது எல்லாமே ஒற்றைப்படை தான். அப்ப நம்மளோட ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டு தான் நம்மளுடைய ஆன்சர். மிகச்சிறிய இரட்டைப்படை பகா எண் என்பது ரெண்டு தான். இப்ப அடுத்து பாருங்க, ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் மற்றும் அதனுடைய தொடர்பின் பெருக்குத்தொகை எப்போதும் எப்படி இருக்கும்? ஒரு இரட்டைப்படை எண்ணா இருக்குமா, இல்ல ஒரு ஒற்றைப்படை எண்ணா இருக்குமா, இல்ல பூஜ்ஜியமா இருக்குமா, இல்லைன்னா எதுவுமே இருக்காதா அப்படின்றதான் நம்மளுடைய கொஸ்டின். இப்ப பாருங்க, நல்லா கணக்கை ரீட் பண்ணுங்க. ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பூஜ்ஜியமற்ற முழு எண்ணா முழு எண்ணுன்றது நமக்கு ஜீரோல இருந்து ஆரம்பிக்கும். ஜீரோ, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு அப்படி போயிட்டே இருக்கும். அப்ப பூஜ்ஜியமற்ற முழு எண் சொல்லிட்டாங்க, அப்ப ஜீரோ வராதுன்னு அர்த்தம். ஒன்னு ரெண்டு ஏதோ ஒரு நம்பர் வருது. மற்றும் அதனுடைய தொடர்பின் பெருக்கு தொகை எப்போதும் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இது எல்லாமே முழு எண்கள் தான். ஜீரோ, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு இந்த மாதிரி எடுத்தாச்சு. அந்த ஒரு ஜீரோ பூஜ்ஜியம் இல்லாத ஒரு நம்பர் எடுத்துக்கணுமா, அதோட தொடர்பு தொடர்பையும் சேர்த்து பெருக்கணுமா? அதாவது அடுத்து வர நம்பரை பெருக்கும் போது அது எப்படி இருக்கும்? ஒரு இரட்டைப்படை எண்ணா இருக்குமா, ஒற்றைப்படை எண்ணா இருக்குமா? அதான் நம்மளுடைய ஆன்சர். இப்ப பாருங்க, ஒன்னு எடுத்துக்கலாமா? ஒன்னோட தொடர்ச்சி ரெண்டு, ஒன்னு இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு எடுத்துக்கலாம். ரெண்டோட தொடர்ச்சி மூணு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு.
ஒண்ணு மூணு எடுத்துக்கோங்களேன், அந்த மாதிரி எடுக்க முடியாது. ஏன்னா தொடர்ச்சி தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் நம்ம எடுக்க முடியாது. இப்போ மூணு இன்ட்டு நாலுன்னு எடுத்தோம்னா முன்னாங்க பன்னெண்டு. இப்ப பாருங்க, ரெண்டு ஆறு பன்னெண்டு எல்லாமே என்ன நம்பரு? இரட்டைப்படை நம்பர். எல்லாமே இரட்டைப்படை எண் தான் வருது, ஒற்றைப்படை எண் வரல. ஒற்றைப்படை எண் எப்ப வரும்னா ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் எடுத்தா ஒற்றைப்படை எண் வரும். ஆனா நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? தொடர்பு தான் கேட்டிருக்காங்க. அப்ப தொடர்புனா ஒரு நம்பருக்கு அடுத்த நம்பர் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப நம்ம இப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இரட்டைப்படை எண் தான் நம்மளுடைய ஆன்சரா கிடைக்குது. அப்ப ஆப்ஷன் ஏ தான் நம்மளுடைய ஆன்சர். இப்ப அடுத்த கணக்கு பாருங்க, மாறுபட்ட ஒன்றை காண்கன்னு கொடுத்திருக்காங்க. இப்போ இங்க பைய கொடுத்திருக்காங்க, இங்க இருபத்தி ரெண்டு பை ஏழு கொடுத்திருக்காங்க, இங்க ஈ கொடுத்திருக்காங்க, இங்க ரூட்டு பத்துன்னு கொடுத்திருக்காங்க. இப்ப பாருங்களேன், பையோட மதிப்பு தான் இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆனா நமக்கு இங்க வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம இதை என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுல மாறுபட்ட ஒன்றை காண்கன்னு வேற கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டுமே ஒண்ணுதானே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இதுல என்ன இருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு விகிதமுறா எண், பையன்றது ஒரு விகிதமுறா எண், ஈன்றது ஒரு விகிதமுறா எண், ரூட்டு பத்துன்றது ஒரு விகிதமுறா எண். ஆனா இது வந்து பி பை கியூ வடிவுல இருக்கு. அப்ப இது என்ன எண்? விகிதமுறு எண். அப்ப மாறுபட்ட ஒன்றுனா நமக்கு இதுதான் ஆன்சர், இருபத்தி ரெண்டு பை ஏழு தான் ஆன்சர். புரியுதா? பை இ ரூட் பத்து இது எல்லாமே விகிதமுறா எண், இது மட்டும்தான் விகிதமுறு எண். அதனால நம்ம இதை எடுத்துக்கிறோம். இப்ப அடுத்து பாருங்க, பத்துக்கும் முப்பதுக்கும் இடையில் உள்ள பகா எண்களின் எண்ணிக்கை என்ன? அதான் கேள்வி. பகா எண்கள் பத்துக்கும் முப்பதுக்கும் கேட்டிருக்காங்க. அப்ப பத்துக்கு அப்புறம் பதினொன்னு வரும். என்னென்ன வரும்னு பார்க்கலாமா? பதினொன்னு, பதிமூணு, பதினஞ்சு வராது. அடுத்து பதினேழு வரும், பத்தொன்பது வரும், இருபத்தி ஒண்ணு வராது. ஏன்னா ஏழு மூணா இருபத்தொன்னுன்னு வரும். ஸோ அப்ப இருபத்தி ஒண்ணு வராது, இருபத்தி மூணு வரும், இருபத்தி அஞ்சு வராது, இருபத்தி ஏழும் வராது. இருபத்தி ஏழு மூணால வகுப்படும், முப்பத்தி மூணா இருபத்தி ஏழுன்னு வரும். அப்ப இருபத்தி ஏழும் வராது, இருபத்தி ஒன்பது வரும். அவ்வளவுதான். இப்ப பத்துல இருந்து முப்பதுக்குள்ளதான் கேட்டிருக்காங்க. அப்ப ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நம்பர் வரும். அப்ப நம்மளோட ஆன்சர் என்னது? ஆறு. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்து இது வகுக்கக்கூடிய எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம போனதெல்லாம் பார்த்தோம், வகுப்படும் தன்மை பார்த்தோம். அதே மாதிரிதான் இதுவும். இதை வச்சு வகுத்து இது என்ன எண் கண்டுபிடிக்கணும். நம்ம எல்லா நம்பரையும் வகுக்க வேண்டாம், நமக்கு ஆப்ஷன்ல என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் வச்சு பார்ப்போம். இப்ப பாருங்க, ஒன்பது கொடுத்திருக்காங்க, பதினொன்னு, எட்டு, நாலுன்னு கொடுத்திருக்காங்க. ஒன்பதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா, எல்லாத்தையும் கூட்டினோம்னா அதோட மடங்கு ஒன்பதா இருக்கணும். இப்ப இதை கூட்டி பார்க்கலாம். எட்டு ஏழு கூட்டி பாருங்க, ஏழு ஒண்ணு எட்டு, எட்டு எட்டு பதினாறு, பதினாறு மூணு பத்தொன்பது, பத்தொன்பது இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு ஒரு எட்டும் முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு ஒரு அஞ்சு முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தொன்பது ஏழோட மடங்கு தானே. சரி, ஒன் நாற்பத்தொன்பது ஒன்பதால வகுப்படுமா? வகுப்படாது. நாற்பத்தொன்பது ஒன்பதால வகுப்படாது. அப்ப இது ஒன்பதால, இந்த நம்பர் ஒன்பதால வகுப்படாது, வகுக்கக்கூடிய நம்பரா வராது. இப்ப அடுத்து பதினொன்னு பார்க்கலாமா? சரி, அதுக்கு முன்னாடி எட்டு நாலு பத்து ரூபா, இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சோ எட்டுன்னு பார்த்தோம்னா கடைசி மூணு டிஜிட் எடுத்து அது எட்டோட மடங்கா இருக்கணும்னு பார்க்கணும். இப்ப அஞ்சு ஒண்ணு ஒன்பது, இதுதான் மூணு டிஜிட். இது எட்டால வகுப்படுமான்னு பார்க்கலாமா? ஒரு எட்டு எட்டு, ஆறு எட்டா நாற்பத்தெட்டு, ஏழு எட்டா ஐம்பத்தாறுன்னு வந்துடும். அப்போ ஆறு எட்டா நாற்பத்தெட்டு, மிச்சம் மூணு, முப்பத்தொன்பதுன்னு வருது. இதுவும் வகுப்படாது. ஸோ அப்ப எட்டும் வராது. அடுத்து நாலுன்னு பாத்தீங்கன்னா கடைசி ரெண்டு நம்பர் எடுக்கணும். பத்தொன்பது கண்டிப்பா நாலால வகுப்படாது. அதனால நம்ம தெரிஞ்சு போச்சு. அப்ப இது கண்டிப்பா பதினொன்னு தான் ஆன்சர் வரணும். இருந்தாலும் நம்ம செக் பண்ணி பாத்துருவோம். இப்ப பதினொன்னுனா என்ன சொல்லியிருக்கேன், ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் வந்து கூட்டணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் கூட்டுங்க. இப்ப எட்டு ஒண்ணு ஒன்பது, ஒன்பது பதினாறு, பதினாறோட ஒரு அஞ்சு கூட்டுங்க, இருபத்தி ஒண்ணு, இருபத்தொன்னு ஒரு ஒன்பது, முப்பது. அடுத்து இப்படி கூட்டலாம். ஏழு மூணு பத்து, பத்தஞ்சு பதினஞ்சு, சரி ஏழு மூணு பத்து, பத்தெட்டும் பதினெட்டு, பதினெட்டு ஒண்ணு பத்தொம்போது, பத்தொம்போதுன்னு போட்டோம்னா ஆன்சர் என்ன கிடைக்கும் நமக்கு? ஒண்ணு பதினொன்னு கிடைக்கும். இப்ப நான் போனது கண்டிஷன்ல என்ன சொன்னேன்னா, இது எல்லாத்தையும் நம்ம போடுறப்ப கழிச்சு போடுறப்ப ஒண்ணு ஜீரோ இல்ல பதினொன்னு வந்தா இது பதினொன்னால வகுப்படும். இப்போ நமக்கு பதினொன்னு கிடைச்சிருச்சு. அப்ப இந்த நம்பர் கண்டிப்பா பதினொன்னாலதான் வகுப்படும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, நடுவுல ஒரு எக்ஸ்ன்ற ஒரு மதிப்பு கொடுத்துட்டு இது வந்து ஒன்பதால வகுப்படும் நம்மளே சொல்லிட்டாங்க. ஒன்பதால வகுப்படும் சொல்லியாச்சு. இப்போ இந்த எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்றதுதான் கேள்வி. ஒன்பதால வகுப்படும்னா நமக்கு என்ன அப்படின்னா எல்லாத்தையும் கூட்டுனா ஒன்பதோட மடங்கா வரணும்னு அர்த்தம். அப்ப எக்ஸ விட்டுட்டு மத்ததெல்லாம் கூட்டுங்க. மத்ததெல்லாம் கூட்டுனா என்ன வரும்? எட்டு அஞ்சு பதிமூணு, பதினாலு, பதினெட்டு, பதினெட்டு ஒரு மூணு இருபத்தி ஒண்ணு, இருபத்தொன்னு ஒரு ஆறும் இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு ஒரு ஏழு முப்பத்தி நாலு. இப்ப முப்பத்தி நாலுன்றது ஒன்பதோட மடங்கா வராது. இதோட எந்த நம்பரை கூட்டினா அது ஒன்பதால வகுப்படும்னு பார்க்க போறோம். இப்ப இதோட எந்த நம்பரை கூட்டினா அது ஒன்பதால வகுப்படும். இப்ப ஜீரோ வராது. ஒண்ணு கூட்டி பாருங்க, முப்பத்தி அஞ்சு வரும். முப்பத்தஞ்சு ஒன்பதால வகுப்படுமா? முப்பத்தஞ்சு ஒன்பதால வகுப்படாது. அதுக்கடுத்து பாருங்க, ரெண்டை கூட்டி பாருங்க, முப்பத்தி ஆறு வரும். முப்பத்தி ஆறு ஒன்பதால வகுப்படுமா? உம் முப்பத்தொன்பது ஒன்பதால வகுப்படும். இப்ப பாருங்க, நாலொன்பதா முப்பத்தி ஆறுன்னு வரும். அப்ப நம்ம ரெண்டை தான் கூட்டணும். அப்ப நம்மளுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா எக்ஸ்ன்ற இடத்துல ரெண்டு இருந்தா மட்டும்தான் இந்த எண் ஒன்பதால வகுப்படும். அதனால நம்மளோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்து ஒன்பதாவது கணக்கு பாருங்க. ஒன்பது ரெண்டு எட்டு ஆறு மூணு ஒண்ணு நாலு என்ற எண்ணானது டேஸால் வகுப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த நம்பர் வந்து எதால வகுப்படும் அப்படின்றதுதான் கேள்வி. இப்ப பாருங்க, லாஸ்ட் டிஜிட் ரெண்டோட மடங்கா தான் இருக்கு. அப்ப இது ரெண்டால வகுப்படும். ஆனா நமக்கு லாஸ்டா ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க பாருங்க, இவை அனைத்தும்னு கொடுத்திருக்காங்க. சோ அப்ப எல்லாமே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம ஒவ்வொன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரெண்டால் சொல்லியிருக்காங்க, இது ரெண்டால வகுப்படும். ஏன்னா லாஸ்ட் டிஜிட் நாலுன்றது ரெண்டோட மடங்கு தான், அது ரெண்டால வகுப்படும். அடுத்து மூணால வகுப்படுறதுன்னா எல்லாரையும் எல்லாத்தையும் கூட்டும் போது மூணோட மடங்கா வரணும். இப்ப எல்லாத்தையும் கூட்டலாமா? ஒன்பது பத்து பதினொன்னு, பதினொன்னோட ஒரு எட்டு கூட்டுங்க, பத்தொன்பது இருபது இருபத்தி ஆறு இருபத்தொன்பது இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி மூணு வருது. சோ முப்பத்தி மூணுன்றது மூணால வகுப்படும். பாத்தீங்கன்னா ஒரு மூணு மூணு பதினொன்னுன்னு கிடைக்கும். அப்ப இது மூணாலையும் வகுப்படும். அடுத்து ஆறால வகுப்படுமான்னு கேக்குறாங்க. ரெண்டாலையும் மூணாலையும் வகுப்பட்டாலே அது ஆறால வகுப்படும் தானே. அப்ப அந்த கண்டிஷனும் வந்துரும். அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா இவை அனைத்தும் அப்படின்றதுதான் நம்மளுடைய ஆன்சர். இப்ப அடுத்து பாருங்க, ஒரு பில்லியனுக்கு டேஷ் சமமானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பில்லியனுக்கு என்ன சமமானது அப்படின்னா நூறு கோடி அப்படின்றது ஒரு பில்லியனுக்கு சமமானது. அப்ப இதோட ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ, நூறு கோடின்றது ஒரு பில்லியனுக்கு சமமானது. இப்போ இதோட நமக்கு எண்ணியல் டாபிக் முடிஞ்சுது. இதுக்கு அடுத்து வந்து சிறப்பு தொடர் வரிசை, கூட்டுத்தொடர், பெருக்கு தொடர் இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இது வரைக்கும் நடத்தின கணக்குல இருந்து ஒரு ரெண்டு கணக்கு வந்து நாங்க கொடுத்துருக்குறோம். இதோட ஆன்சரை நீங்க கமெண்ட்ல பின் பண்ணுங்க. Thank you so much.